சப்பாத்தி இந்த மாதிரி நல்லா உப்பி வரதுக்கு ரெண்டு நாள் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்கிறதுக்கு நான் சொல்கிற மாதிரி மாவு பிசைஞ்சு சுட்டு பாருங்க. நல்லா ஃப்ளஃபியாக வரும், சூப்பர் சாஃப்டாக இருக்கும். ஒரு பவுலில் தேவையான அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் சர்க்கரை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ அழுத்தம் கொடுத்து பிசைய தேவையில்லை. இது எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி லைட்டாக இந்த மாதிரி பெசரி விட்டுக்கோங்க. மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பத்து நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்து அதுக்கப்புறம் மாவு பிசைஞ்சிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இல்ல உடனே மாவு பிசைஞ்சு உடனே செய்யணும்னா நார்மல் வாட்டருக்கு பதிலாக சுடுதண்ணி யூஸ் பண்ணி பிசைஞ்சுக்கோங்க. நீங்க அடிக்கடி சப்பாத்தி செய்வீங்கன்னா கண்டிப்பா உங்ககிட்ட இருக்க வேண்டிய ப்ராடக்ட் தான் இந்த சப்பாத்தி மேக்கர். நான் ஃபோர் இயர்ஸா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ லிப்ரா பிராண்ட்லேருந்து இந்த சப்பாத்தி மேக்கர் புதுசா வாங்கியிருக்கேன். தேவையான சைஸ் உருண்டை போட்டு வரமாவில் டஸ்ட் பண்ணிட்டு சென்டர்ல வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நல்லா அழகா ரவுண்டா ஷேப்பா வந்துடும். பபிள்ஸ் வரும்போது சப்பாத்தியை திருப்பி போட்டு மேல இருக்க லிட்டை க்ளோஸ் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி அழகா ஃப்ளஃபியா வரும். நம்ம ஒவ்வொரு சப்பாத்தியா கையில தேய்ச்சி செய்யறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அப்படியே செஞ்சாலும் இந்த மாதிரி எல்லா சப்பாத்தியும் உப்பி வராது. ஆனா இதுல செய்யும் போது எல்லா சப்பாத்தியுமே நல்லா ஃப்ளஃபியா வரும். குயிக்கா வேலை முடிஞ்சிடும். ஸோ டைம் சேவ் ஆகும். எவ்வளோ பேருக்கு சப்பாத்தி சுடணும்னாலும் சப்பாத்தி மேக்கர் இருந்தா போதும், டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். சப்பாத்தி மட்டும் இல்லைங்க, இதுல ஏகப்பட்ட டிஷ்ஷஸ் செய்ய முடியும். என் கிச்சன்ல ஒன் ஆஃப் the யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்னா கண்டிப்பா சப்பாத்தி மேக்கர் சொல்லுவேன். பாருங்க, துணி மாதிரி கசக்குனாலும் எவ்வளோ சாஃப்டா இருக்குன்னு. இது நான் அமேசான்ல பை பண்ணேன். ப்ராடக்ட்டோட லிங்க் வேணும்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. மற்ற டீடைல்ஸ் கேப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. நன்றி.